ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து முதல் திருமொழி இரண்டாவது பாசுரம். தன்னுடைய தாழ்மையை சொல்கின்ற பாசுரங்கள்னு பார்த்தோம். ஷழக்கு நாக்கொடு புன்கவி சொன்னேன் சங்கு சக்கரம் ஏந்தும் கையனே பிழைப்பராகிலும் தம்மடியார் சொல் பொறுப்பது பெரியோர் கடனன்னே விழிக்கும் கண்ணினேன் நின்கண் மற்றல்லால் வேறொரு வேறு ஒருவரோடு என் மனம் பற்றாது உழைக்கு ஒரு புள்ளி மிகையன்னு கண்டாய் ஊழி ஏழுலகு உண்டு உமிழ்ந்தானே. ஷழக்கு நாக்கொடு புன்கவி சொன்னேன் சங்கு சக்கரம் ஏந்தும் கையனே பிழைப்பராகிலும் தம்மடியார் சொல் பொறுப்பது பெரியோர் கடனன்னே விழிக்கும் கண்ணிலேன் நின்கண் மற்றல்லால் மற்றொருவரோடு என் மனம் பற்றாது உழைக்கு உருவுள்ளி மிகையன்னு கண்டாய் ஊழி ஏழுலகுண்டு மிழ்ந்தானே. சங்கு சக்கரம் ஏந்தும் கையனே. அர்த்தம் ஆயிடுத்து. சங்கையும் சக்கரத்தையும் ஆயுதமாக கொண்டவனே ஊழி ஏழு உலகுண்டு உமிழ்ந்தானே. ஒவ்வொரு யுகத்திலும் உலகத்தை உண்டு உமிழ்கின்றவனே. அர்த்தம் ஊழினா யுகம், ஒவ்வொரு யுகத்திலும் ஏழு உலகத்தையும் உண்டு உமிழ்ந்தான். ஊழி தோறுன்னு சொல்லியிருக்கலாம், ஏழுலகு உண்டு உமிழ்ந்தானே அப்படின்னு பெருமாள் கூப்பிட்டாச்சு. சழக்கு நாக்கொடு புன்கவி சொன்னேன். இந்த தப்பு தப்பாக பேசுகிற இந்த நாக்கை வச்சுட்டு நான் கவின்னு சொல்ல லாய்க்கில்லாத கவியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். சழக்கு நாக்கொடு புன்கவி சொன்னேன். அது புன்கவினா மதிப்புக்கு மதிப்பில்லாத கவி, அதை சொல்லிகிட்டு இருக்கேன் நான். பிழைப்பராகிலும் தம்மடியார் சொல் பொறுப்பது பெரியோர் கடன் நன்னே. அப்படி சொன்னால் கூட, தப்பு செஞ்சால் கூட, தம் உன்னுடைய அடியவன் அடியவன் நான் என் என்னுடைய சொல்லு என்னுடைய வார்த்தைகளை பொறுப்பது பெரியோர் கடன் அன்னே, பெரியவனான உனக்கு கடமை அல்லவா. பிழைப்பராகிலும் தப்பு செய்தவர்களாக இருந்தாலும் தம்மடியார் தம்முடைய அடியார்களின் சொல் வார்த்தைகளை பொறுப்பது பொறுத்து கொள்ள வேண்டியது பெரியோர் கடன் அன்னை, பொறுத்துக்க வேண்டியது கடன் அல்லவா உமக்கு. விழிக்கும் கண்ணிலேன் நின்கண் மற்றல்லால். விழிக்கும் கண்ணிலேன்னா சாதாரணமாக கண்ணு திறந்து பார்க்கறது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லாட்டி எனக்கு அடைக்கலமாக இருப்பது, கண்ங்கிறது அடைக்கலம்னு வச்சுக்கோங்க. நான் என்னுடைய கதி உன்னை என்றால் வேறு யாரும் இல்லை, கண்ணுன்னா கதின்னு வச்சுக்கோங்க. இங்கே நான் என்னுடைய நான் யாரை அடைக்கலமாக அடைய முடியும் உன்னை அல்லால்? நீதான் எனக்கு அடை அடைக்கலம், உன்னை தவிர எனக்கு வேறு அடைக்கலம் இல்லை அப்படிங்கிறத விழிக்கும் கண்ணிலேன் நின் கண் மற்றல்லால் வேறொருவரோடு என் மனம் பற்றாது. மற்ற யாரோடையும் என்னுடைய மனசு ஒட்டி போகாது, ஆனால் நீ தான் விழிக்கும் கண் விழிக்கும் கண்ணிலேன் நின் கண் மற்றல்லால் வேறொருவரோடு என் மனம் பற்றாது. உழைக்கு ஒரு புள்ளி மிகையன்னு கண்டாய். உழைக்குன்னா மானுக்கு புள்ளிமான், புள்ளிமான் மேலே நிறைய புள்ளி இருக்கும், அது மேலே இன்னொரு புள்ளியை நம்ம ஒட்ட வச்சோன்னு வச்சுக்கோங்க, அந்த மானுக்கு தெரியவும் போகிறது இல்லை, அது ஒரு கனமே இல்லை. ஸோ என்னை மன்னிப்பது என்னை காப்பது உமக்கு ஒரு விஷயமே இல்லை. அது எப்படின்னா ஒரு புள்ளிமான் மேலே இன்னொரு புள்ளியை ஒட்ட வைக்கிற மாதிரி தான், ஒட்ட வைக்கிறது கூட இல்லை, டிராயிங் போடுற மாதிரி தான். அதே மாதிரி தான் உன்னால் என்னை காப்பாற்ற முடியும், என்னை காப்பது உமக்கு பெரிய சுமையே இல்லை, ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு பெருமாள்கிட்ட சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த பாசுரம். இந்த பாசுரம் தன்னை பற்றி குறைவாக சொல்லிக்கிறார், பார்த்தாலே தெரிகிறது. பாசுரம் படிக்கலாமா? சழக்கு நாக்கொடு புன்கவி சொன்னேன் சங்கு சக்கரம் ஏந்தும் கையனே பிழைப்பராகிலும் தம்மடியார் சொல் பொறுப்பது பெரியோர் கடனன்னே விழிக்கும் கண்ணிலே நின் கண் மற்றல்லால் வேறொருவரோடு என் மனம் பற்றாது. உழைக்கு ஒரு புள்ளி மிகையன்னு கண்டாய் ஊழி ஏழுலகுண்டுமிழ்ந்தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.